Hello beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டே ஸ்டெப்ல வந்து நம்ம ஃபுல் பாடியையும் பிரைட்டன் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போறோம். இந்த பேக்கை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரியும். உங்க ஃபுல் பாடியுமே வந்து நல்ல ஈவன் டோனா மாத்தி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஃபுல் பாடியும் வந்து நம்ம ஸ்க்ரப் பண்ண தான் போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுல வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரைஸ் ஃப்ளார் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சார்கோல் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுல மெயினே வந்து சார்கோல் பவுடர் தான். ஸோ சார்கோல் பவுடரை வந்து ஸ்கிப் பண்ணாம ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதை மிக்ஸ் பண்றதுக்கு வந்து ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணி நல்லா ஒரு pack டைப்புக்கு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரோஸ் வாட்டர் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. நீங்க மிக்ஸ் பண்ண பண்ண உங்களுக்கு ஒரு pack டைப்புக்கு வந்து வரும். அந்த அளவுக்கு வந்து நீங்க ரோஸ் வாட்டர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்க்ரப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்க்ரப்பை வந்து என்னோட face லயும் கை கழுத்துன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அண்ட் இந்த ஸ்க்ரப்போட பெனிஃபிட்டையும் நான் வந்து சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணாம பாருங்க. இப்போ இந்த ஸ்க்ரப்பை வந்து என்னோட face ல வந்து நான் அப்ளை பண்ண போறேன். நீங்க face ல வந்து அப்ளை பண்றதுக்கு முன்னாடி உங்க face அண்ட் கழுத்து கையின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்து ஃபர்ஸ்ட் நீங்க தண்ணி வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்க்ரப்பை வந்து நீங்க வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ட்ரையான ஸ்கின்ல வந்து அப்படியே ஆட் பண்ணிடாதீங்க. ஸ்கின்னை வந்து டேமேஜ் ஆகுறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அதனால தண்ணி வச்சு அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஸ்க்ரப்பை வந்து அப்ளை பண்ணுங்க. இப்போ இந்த ஸ்க்ரப்பை வந்து என்னோட face லயும் கழுத்துல கையிலன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த ஸ்க்ரப்பு வந்து எதுக்காக நம்ம அப்ளை பண்றோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்ல இருக்கிற டெட் Skin செல்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும் ஃபர்ஸ்ட். அந்த டெட் Skin செல்ஸை நம்ம ரிமூவ் பண்ணா மட்டும்தான் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி வைக்க முடியும். ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து Skin கேர் ரொட்டீனே வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் pack திரும்ப அப்ளை பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டெட் Skin செல்ஸை தான் வந்து ரிமூவ் பண்ணணும். ஏன்னா டெட் Skin செல்ஸ் தான் வந்து அதிகமாக நம்ம ஸ்கின்ல வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். அது அதிகமாக இருக்கும்போது தான் நம்ம ஸ்கின்ல வந்து நல்லா டல்னஸ் வர்றது, நல்லா பிக்மெண்டேஷன் இதெல்லாம் வர்றது வந்து அந்த டெட் Skin செல்ஸ்னால தான். ஸோ அந்த டெட் Skin செல்ஸை நம்ம முக்கால்வாசி ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம Skin வந்து நல்லா பிரைட்டன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால உங்க face ல பாடியிலன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்து இந்த ஸ்க்ரப்பிங்கை வந்து யூஸ் பண்ணுங்க. இந்த ஸ்க்ரப்பு வந்து டெய்லி யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெய்லி நீங்க வந்து யூஸ் பண்ண தேவையில்லை. வாரத்துக்கு 2 நாள் மட்டும் நீங்க யூஸ் பண்ணா போதும். ஏன்னா ஸ்க்ரப்புமே வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடாது. டெய்லி யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல வந்து டேமேஜ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து வீக்லி ஒரு 2 டைம்ஸ் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்க, அது மட்டும் போதும். நீங்கள் இந்த ஸ்க்ரப் பண்ணும்போது உங்கள் மூக்குல அண்ட் கீழே வந்து தாடையிலன்னு சொல்லி நல்லா அந்த இடத்துலையுமே வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அங்கே ஸ்க்ரப் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் வந்து இந்த ஸ்க்ரப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்க்ரப் வந்து வீக்லி 2 டைம்ஸ் ஆகுது வந்து கண்டிப்பாக ஃபுல் பாடியும் வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. உங்களால் வீக்லி 2 டைம்ஸ் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் வீக்லி 1 டைமாவது கண்டிப்பாக பண்ணுங்க. இந்த ஸ்டெப் நீங்கள் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்தில் உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் Skin செல்ஸையுமே வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இந்த ஸ்க்ரப் வந்து எவ்வளோ நேரம் ஃபர்ஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் பண்ணாலே போதும். அதுவும் ரொம்பவே ஜென்டிலாக பண்ணுங்க. இப்போ நான் வந்து ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன். ஸ்க்ரப் பண்ணிட்டு வந்து என்னோட face ஐ அண்ட் கைன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் என்னோட face ஐ பார்த்தாலே தெரியும் நல்ல ஒரு Brightening வந்து இருக்கு. இப்போ வந்து pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து காஃபி பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கிராம் ஃப்ளவர் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பேக்கில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சார்கோல் பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சார்கோல் பவுடர் தான் வந்து இதில் மெயின். இந்த சார்கோல் பவுடரை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து உருளைக்கிழங்கு ஜூஸ் இருக்கு இல்லையா, அதை தேவையான அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு pack டைப்புக்கு வந்து வரணும், அந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு ஜூஸை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா pack டைப்புக்கு வந்து நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. அந்த கட்டிங்கெல்லாம் இல்லாத அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ pack வந்து கிடைச்சிருச்சு. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face இல் வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அண்ட் இந்த பேக்கோட பெனிஃபிட்டையும் வந்து நான் வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இந்த பேக்கை என்னோட face இல் வந்து நான் அப்ளை பண்ணிக்க போகிறேன். நான் ஸ்க்ரப் வந்து எங்கெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தேனோ அங்கெல்லாம் இந்த பேக்கையும் வந்து நான் அப்ளை பண்ணிக்க போகிறேன். என்னோட face இல், நெக்கில், கையிலன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 to 20 minutes வந்து அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்கின்ல வந்து அகைன் ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்கள் ஸ்கின்ல உள்ள பிக்மெண்டேஷன் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஸ்கின்னை வந்து ஈவன் டோனாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த pack யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த பேக்ல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். காஃபி பவுடர் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டன்டாவே ஒரு பிரைட்னஸ் கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து கிராம் ஃபிளவர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். கிராம் ஃபிளவர் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா டீப்பா போய் க்ளீன் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை நல்லாவே ஃபாஸ்டா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து charcoal powder வந்து ஆட் பண்ணியிருக்கோம். சார்கோல் பவுடர் வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த டல்னஸாக இருக்கட்டும், பிளாக் மார்க், இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அதே நேரத்தில் உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா ஈவன் டோனாக பார்த்துக்கிறதுக்கு இந்த சார்கோல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்ல வந்து விடாப்படியான பிக்மெண்டேஷன் இல்லை ஹைப்பர் பிக்மெண்டேஷன் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனாக பார்த்துக்கிறோம். ஏன்னா உருளைக்கிழங்குல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறனால உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த உருளைக்கிழங்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த pack எல்லாத்துலேயுமே வந்து என்னோட face அண்ட் கைன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிட்டு வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. என்னோட face வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. ஃபேஸில் உள்ள pack நான் இதுக்கு முன்னாடியே வந்து கையில் உள்ள பேக்கை வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஹேண்டில் வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்கும் தெரியுது. இப்போ என்னோட ஃபேஸையுமே வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ என்னோட நெக்கை மட்டும் நான் வாஷ் பண்ணியிருக்கேன் பாருங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோட நெக்ல வந்து நல்ல ஒரு Brightening வந்து தெரியுது. ஏன்னா இந்த pack வந்து நம்மளுக்கு வந்து இன்ஸ்டன்டாவே ஒரு பிரைட்னிங்கை கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க பாடி அண்ட் face ல இருக்கிற அந்த கருமையெல்லாம் நீக்கி உங்க ஸ்கின்னை வந்து சீக்கிரமாவே பிரைட்டன் பண்றதுக்கு வந்து இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை நீங்க வந்து கன்டினியூ பண்ணும்போது, அதாவது ரெகுலரா கன்டினியூ பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்க ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ என்னோட ஃபுல் ஃபேஸையுமே வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னோட ஃபேஸை வந்து பார்த்தாலே தெரியும் நல்ல ஒரு Brightening வந்து இருக்கு. கண்டிப்பா இந்த பேக்கை வந்து ரெகுலரா ட்ரை பண்ணி பாருங்க. ரெகுலரா நீங்க ட்ரை பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு இந்த pack வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இந்த பேக்கை வந்து எல்லாரும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். எதுக்காக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம channel skin care hair care ரிலேட்டடான வீடியோஸ்லாம் ரெகுலரா வரும். அதெல்லாம் மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See next video. Take care. Bye bye.